ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொந்தளிச்சது, ஒட்டுமொத்த திரையுலகம் கொந்தளிச்சது. ஒட்டுமொத்தமா ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிற அனைத்து தரப்பினரும் கொந்தளிச்சாங்க. இத்தனைக்கும் அந்த டைம் வந்து கொரோனா பீரியட்.
ஆம்.
அப்போ தூத்துக்குடி எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி இருக்கிற வேலையெல்லாம் விட்டு கொரோனாவில் பாஸ்லாம் இல்லாமல் போய் பார்த்து உடனடியாக நீதி வேணும்னார். நாங்கள் கட்சி நிதியிலேருந்து 25 லட்சம் தரோம் அப்படின்னு சொல்லி நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னார்.
ம்.
சாரி, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர்.
எதிர்க்கட்சி தலைவர்.
அப்போ அவர் ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறப்பையும் திரையுலகத்தை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்துச்சு. இது ஆளுங்கட்சியாக வந்த பிறகும் திரையுலகத்தை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு.
ம்.
ஏன் அப்படி சொல்றேன்னா, இதே எதிர்கட்சியாக இருக்கிறப்ப அவங்க ஏடிஎம் dmk இருக்கிறப்ப எத்தனை நடிகர்கள் குரல் கொடுத்தாங்க.
ஆம்.
சிவகார்த்திகேயன்லேருந்து, பிரகாஷ் ராஜ்லேருந்து, ஐஸ்வர்யாலேருந்து, சூர்யாலேருந்து, ஜிவி பிரகாஷ்லேருந்து, சித்தார்த்தெல்லாம் வந்து ஸ்லாப் பண்ணணுன்னாரு நம்ம யோகி ஆதிநாத்தை.
ம்.
Where is a vaccine, where is a mask அப்படின்லாம் அவர் அவ்வளோ சீன் போட்டார். எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி வந்து பதில் சொன்ன அவர்லாம் இன்னைக்கு எங்கே போனாங்கன்னு ஒரு தேடல் இருக்கா இல்லையா?
ம். ம்.
இங்கே இருக்க ஊடகங்கள் இது பற்றி குரல் எழுப்புன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அதாவது எதிர்கட்சியாக இருக்கிறப்பையும் திரையுலகத்தை தன் கட்டுப்பாட்டில் பணத்தின் மூலம் வைத்துக்கொண்டு, ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப அதிகார பயத்தை கொடுத்து திரையுலகத்தை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க.